கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவரை தேடும் பொழுது நன்மையானவைகள் ஒன்றுமே குறைபடாது. அதாவது என்னை தேடினா நீங்கள் கண்டடைவீங்க. ஆண்டவரை அதிகாலையிலும் ராச்சாமத்திலும் அவரை தேடி அவர் பாதத்தில் உட்கார்ந்து உங்கள் குறைகளெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது ஆண்டவர் நிறைவானதை கொடுக்குறார். அவர் என்ன சொல்றாரு, நீ என்கிட்ட பேசும்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கிற குறையெல்லாம் நான் நிறைவாக்குறேன், உனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது, உனக்கு குறைவு என்பது இல்லை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறையில்லை. ஆண்டவரை ஆண்டவருக்கு முன்பாக பயத்துடன் நடுக்கத்துடனே அவரை நோக்கி பாருங்கள். அவரை நேசிக்கிறவங்க, கர்த்தரிடத்தில் பயபக்தியாக இருக்கிறவங்க, பக்தியாக இருக்கிறவங்களுக்கு குறைவே இல்லையா? பார்த்தீங்களா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் குறைய வைப்பாரா? ஏன்னா யார் வேணால் எப்படி வேணால் போகலாம். ஆனால் நீங்கள் தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்து ஆண்டவரை தேடும் பொழுது உங்கள் குறையெல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குவார். அவர் மகிமையிலே நிறைவாக்குகிற தேவன். அதனால் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் உட்காருங்க. இந்த நாளில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தரால் ஆகும், என் தேவனால் ஆகும். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.